vasiyam அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. vasiyam என்பது ஒரு ஆண்பால் பெண்பால், ஒரு ஆண்பால் ஒரு ஆண்பால் தன்னை ஈர்ப்பது, அவர்களை பார்த்தவுடன் ஒரு கவர்ச்சி ஏற்படுவது வசியம்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மூலிகையில் வசிய சக்தியுடைய மூலிகை தொட்டாசினிங்கன்னு ஒன்று இருக்குங்க. அது கையில் தொட்டிங்கனாவே வாடி போயிடுங்க. நீங்கள் படம் பிடிச்சிங்க, இங்கே இருக்குது, கையில் தொட்டினாவே வாடி போயிடுங்க. அது ஒரு vasiyam. அடுத்தது ஆடை ஒட்டின்னு ஒரு தலை இருக்குதுங்க. அதை எடுத்து உங்கள் துணியில் தொட்டனீங்கனாவே அந்த படம் பிடிச்சிங்க போய் அந்த ஆடை ஒட்டி துணியில் தொட்டினீங்கனாவே துணியில் ஒட்டிக்குங்க. இழுத்தா அந்த தலை கிளின்னு இல்லைன்னா ஆடையில் பரபரன்னு சத்தம் வருங்க. அது இதை ரெண்டும் தேவ ரகசியம் சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் கேட்குறீங்க vasiyam சொல்கிறேங்க. இந்த உலகத்தை அகசீஸ்வரன் சொல்லி கொடுத்து நான் சொல்கிறேங்க.
சரி, kanavan manaivi ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா அதை ஒன்று சேர்க்கறதுக்கு என்ன வழி சாமி?
kanavan manaivi சண்டை போட்டுக்கிறீங்க, அதை வந்து அவங்க ரெண்டு பேருமே பிரிவினை இருக்கிறாங்க. அதுக்கு தாயோ தகப்பனோ உரிய மாமனார் மாமியாவோ வந்து கேட்டால் ஆடை ஒட்டி தொட்டாசினிங்கி மிளகு கொட்டை மூணையும் சேர்த்து அரைச்சி நெகு நெகுன்னு பெண்ணாக இருந்தால் ஆண் நம்மக்கிட்ட வந்தால் அந்த ஆண் எச்சியில் துப்புணுங்க. பெண்ணாக இருந்தால் அந்த ஆணை வசப்படுறதுக்கு அந்த பெண் எச்சில் துப்புணுங்க. அதை தூக்கி அசைவ உணவு தான் பெருமையாக பேசுகிறாங்க சித்தர்கள். அசைவ உணவில் களி கொடுத்தா அவங்க ரெண்டு பேரும் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஒன்றாயிடுவாங்க. எனக்கு ஒரு பத்து நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. அதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன்ட்டுங்க. ஆனால் பொய்யை செஞ்சு தீய வழியில் அடுத்தவங்களை கவர்ச்சி பண்ணுறதுக்கு செய்கிறாங்க இல்லைங்களா? அதனால் இதை நான் தயவு செஞ்சு உங்ககிட்ட மன்றாடி கேட்குறேங்க. vasiyam அதுதாங்க. அதை சொல்லவும் கூடாதுங்க, அந்தரங்கங்க. இருந்தாலும் இந்த தம்பி கேட்குறாரு, சொல்லுங்கன்றார். தொட்டாசினிங்கி ஆடை ஒட்டி மிளகு கொட்டை அதை வந்து அரைச்சி கொடுத்தீங்கன்னாங்க. ஏன் மிளகு கொட்டை கொடுக்கணும்? அது நீண்ட நாள் இருந்துட்டால் அந்த ஆணையோ பெண்ணையோ தொந்தரவு வந்தனால எதிராளி வீட்டில் எட்டு மிளகு இருந்தால் சாப்பிட்லான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த விஷத்தை முறிச்சிடுங்க. அந்த ஆடை ஒட்டியும் தொட்டாசினிங்கியும் உடலுக்குள்ளே ஊறனா யார் எச்சி போகுதோ அவங்க நினைவு அவங்களுக்கு வருங்க. அதுதாங்க vasiyam. அதே நேரத்தில் vasiyam என்பதற்கு அறிவோம் எனம சிவ அந்த மந்திரமும் வசியங்க. நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க த செம்பு தகடில் அவங்க பேரை எழுதி, கீழே விரும்புகிறவங்க பேரை எழுதி அறிவோம் எனம சிவ நூற்றி எட்டு முறை எழுதி மிளகு கொட்டையில் நீங்கள் மந்திரிச்சு பாருங்கள். சூப்பராக அவங்க உங்ககிட்ட வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நானும் மட்டும் சொல்லிங்க, நிறைய டிவிலையும் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் ஓ யாரும் சொல்லாத நாம சொல்லி சிக்கலில் மாட்டக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறேங்க.